உயிர்களும் இன்புற்று வாழ்க. புருவத்திடை இருந்து புண்ணியனை காணில் உருவற்று நிற்கும் உடம்பு என அன்னை அவ்வை பிராட்டியார் அவ்வை குரல் வழியே உணர்த்தியுள்ள நெறியே சித்தர் நெறியாகும். முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் சுற்றியுள்ள இந்த புவி உருண்டையில் பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்கின்றன. அவற்றுள் மனித இனமாகிய நமக்கு மட்டுமே ஆறு உரிமைகளை எல்லாம் வல்ல இறைவன் வழங்கியுள்ளார். பசி, பிணி, மூப்பு, மரணம் என்னும் நான்கு தடைகளை வென்று விரும்பிய நாளில் மகா சமாதி அடையும் ஆறாவது உரிமையை வென்றெடுக்கும் போது சித்தர் நெறி முழுமை பெறும். சித்தி என்பது முக்தி ஆகிவிடும். தண்ணீருக்குள் விழுந்தவனை இயற்கை கேட்கும் ஒரே கேள்வி நீச்சல் தெரியுமா என்பதுதான். தெரியும் என்றால் படித்தவனாயிருந்தாலும் பாமரனாயிருந்தாலும் ஏழையாயிருந்தாலும் பணக்காரனாயிருந்தாலும் கரை சேர்த்துவிடும். நீச்சல் தெரியாது என்று கூறிவிட்டால் உலக கோடீஸ்வரனாக இருந்தாலும் அமெரிக்க அதிபராக இருந்தாலும் உள்ளே போட்டு கதையை முடித்துவிடும். அதுபோல சித்தர் நெறி, சிவநெறி, மரணமில்லா பெருவாழ்வு என்ற பாதைக்குள் வந்தவர்கள் அவற்றுக்குரிய சாதனைகளை உணர்ந்து பின்பற்றாமல் அதை அடையவே முடியாது. தலையில் மொட்டை அடித்திருக்கிறாயா, நெற்றியில் பட்டை அடித்திருக்கிறாயா, கழுத்தில் கொட்டை கட்டியிருக்கிறாயா என்பதெல்லாம் அது பார்க்காது. வேடங்களை பார்த்து ஏமாறுவதற்கு இயற்கை ஒன்று முட்டாள் அல்ல. சைவ தேகம் பெற்றாயா, அன்புமயமாய் மாறினாயா, தானமும் தவமும் செய்தாயா, வாசியை உயர்த்தினாயா, மும்மலத்தை எரித்தாயா, காமத்தை வென்றாயா, ஞானியரை போற்றினாயா, திருமறைகளை பயின்று உருகினாயா என்பன போல் அடுக்கடுக்கான பல கேள்விகளை கேட்டு தேர்வு செய்த பின்புதான் லலாட பூட்டே திறக்கும். சைவமானதடி அகப்பை தானாகி நின்றதடி, சைவம் இல்லையாகில் அகப்பை சலம் வரும் கண்டாயே, சைவம் ஆகுதடி அகப்பை தன்னை அறிந்தவருக்கே சைவமான இடம், அகப்பை சர்க்குரு பாதமடி என்ற அகப்பை சித்தரின் அருள்வாக்கை நன்கு புரிந்து கொண்டு சர்க்குருவை சரணடைவோம். சன்மார்க்க நெறியை பின்பற்றுவோம். சத்திய யுகத்தின் வித்தாக நாம் பிரகாசிப்போம். திருச்சிற்றம்பலம்.